உலகையே அதிர்ச்சிக்குள்ளாக்கி கத்தாரின் தலைநகர் தோஹாவில் இஸ்ரேல் ஒரு திடீர் தாக்குதலை நடத்தியுள்ளது. ஹமாஸின் மூத்த தலைவர்களை கொல்வதே இதன் நோக்கம். இப்போது அந்த தாக்குதல் எப்படி நடத்தப்பட்டது என்ற கீலக்க தகவல்கள் வெளியாகியுள்ளன. இது ஒரு சாதாரண தாக்குதல் அல்ல. செங்கடலிலிருந்து பாலிஸ்டிக் ஏவுகணைகள் ஏவப்பட்டன. கூடவே எஃப் பதினைந்து, எஃப் முப்பத்தைந்து போர் விமானங்களும் களமிறங்கின. ஏவுகணைகள் முதலில் விண்வெளிக்கு செலுத்தப்பட்டு அங்கிருந்து தோஹாவை நோக்கி திருப்பப்பட்டன. சவுதி வான்பரப்பை மீறாமல் இருக்க இஸ்ரேல் கையாண்ட ஒரு தந்திரமான உத்தி இது. இந்த தாக்குதல் அமெரிக்காவையே ஆச்சரியத்தில் ஆழ்த்தியது. தாக்குதலுக்கு சில நிமிடங்களுக்கு முன்புதான் வாஷிங்டனுக்கு தகவல் தெரிவிக்கப்பட்டது. தோஹா நகரில் பயங்கர வெடிச்சத்தம் கேட்டதாக ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. இது ஒரு அபாயகரமான மற்றும் முன்னோடியில்லாத தாக்குதல் என கத்தார் கடுமையாக கண்டித்துள்ளது. போர் நிறுத்த பேச்சுவார்த்தைக்கு ஹமாஸ் தலைவர்களை ஒழிப்பது அவசியம் என இஸ்ரேலிய பிரதமர் நெதன்யாகு நியாயப்படுத்தியுள்ளார். ஆனால் இதே நேரத்தில் காசாவில் இஸ்ரேல் தனது தாக்குதல்களை தீவிரப்படுத்தியுள்ளது. அங்கே லட்சக்கணக்கான மக்கள் சிக்கி தவிப்பதாகவும் பஞ்சம் ஏற்படும் அபாயம் உள்ளதாகவும் ஐக்கிய நாடுகள் சபை எச்சரித்துள்ளது. தோஹாவில் நடந்த இந்த தாக்குதல் வளைகுடா பகுதியை ஒரு புதிய போருக்குள் தள்ளிவிடுமா என்ற கவலையில் உலகம் உள்ளது.